Good morning students. பன்னெண்டாம் வகுப்பு பாடம் விலங்கியல், லெசன் செவன், மனித நலன் மற்றும் நோய்கள். இதில் கடைசி கிளாஸ் நம்ம பார்த்தது வைரஸ் நோய்களை பற்றி பார்த்தோம். இப்போ பார்க்க போகிறது புரோட்டோசோவா நோய்கள். புரோட்டோசோவா நோய்களில் இப்போ மொத்தம் புரோட்டோசோவா அப்படின்னா பதினஞ்சு இனங்கள் ஒட்டுண்ணிகளாக வாழ்ந்து நோயை ஏற்படுத்துகிறது மனித இனத்தில். அப்போ புரோட்டோசோவா நோய்கள் அப்படிங்கிறது மனித இனத்தில் ஏறத்தாழ பதினஞ்சு புரோட்டோசோவா இனங்கள் ஒட்டுண்ணிகளாக வாழ்ந்து நோயை ஏற்படுத்துகின்றன. ஸோ இப்போ அதில் அமீபியாசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அமீபியாசிஸ் என்பது என்டமிபா ஹிஸ்டலைட்டிகா என்னும் புரோட்டோசோவினால் ஏற்படுத்தப்படும். அப்போ அமீபியாசிஸ் அப்படிங்கிறது என்ன புரோட்டோசோவா அப்படின்னா என்டமிபா ஹிஸ்டலைட்டிகா அப்படிங்கிற ஒரு புரோட்டோ அதாவது புரோட்டோசோவினால் ஏற்படுத்தப்படுது. அதாவது அமீபிக் அமீபிக் சீதபேதி ஆர் அமீபிக் பெருங்குடல் அலர்ஜி நோய் அப்படின்னு சொல்லுவோம். அதான் அமீபிக் சீதபேதி. இப்போ எதனால வருது, எந்த புரோட்டோசோவனால இது வருது அப்படின்னா என்டமிபா ஹிஸ்டலைட்டிகா. அப்போ இந்த புரோட்டோசோவன் என்டமிபா ஹிஸ்டலைட்டிகா அப்படிங்கிறது இவை மனித பெருங்குடலில் உள்ள கோழை செல்கள், பெருங்குடலில் அந்த கோழை செல்கள்ங்கிறது காணப்படும். இந்த கோழை செல்களையும் அங்கே உள்ள பாக்டீரியாவையும் உட்கொண்டு வாழ்கிறது இந்த என்டமிபா ஹிஸ்டலைட்டிகாங்கிற புரோட்டோசோவா. ஏன்னா அமீபியாசிஸ் அப்படிங்கிற ஒரு டிசீஸை புரோட்டோசோவா நோயின்னு சொல்லுவோம். அதை ப்ரொடியூஸ் பண்ணும். அதாவது சீதப்பேதி, அமீபிக் சீதப்பேதி, அமீபிக் பெருங்குடல் அலர்ஜி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுதான் பெருங்குடலில் வந்து கோழை செல்கள் பாக்டீரியாவை உட்கொண்டு வாழக்கூடியது. இந்த ஒட்டுண்ணியின் நோய் உண்டாக்கும் நிலை ட்ரோபோசைட் அப்படி ஆகும். அப்போ இந்த புரோட்டோசோவா அந்த நோயை, அதாவது ஒட்டுண்ணி சொல்லுவோம்ல, இது நோயை உண்டாக்கக்கூடிய நிலை என்ன அப்படின்னா ட்ரோபோசைட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இவை விருந்தோம்பியின் பெருங்குடல் சுவரை துளைத்து சென்று திசு சிதைவு நொதியை வெளியிடுகிறது. அதாவது அதோட பெருங்குடல் சுவர் அதை துளைத்து திசு சிதைவை வெளியிடுகிறது. நொதியை திசை வந்து சிதைக்கக்கூடிய ஒரு நொதியை வெளியிடுது. அப்போ அந்த நொதி என்ன பண்ணுது அப்படின்னா குடற்புண், இரத்த கசிவு, வயிற்று வலி மற்றும் அதிக கோழையுடன் கூடிய மலக்கழிவு ஆகியவை ஏற்படுகிறது. அப்போ அந்த அமீபியாசிஸ் அப்படின்னா அந்த குடல் பகுதியில் அந்த அமீபியாசிஸ் என்டமிபா ஹிஸ்டலைட்டிங்கிற அந்த புரோட்டோசோவா பெருங்குடல் சுவரை துளைத்து சென்று திசை சிதைக்கக்கூடிய ஒரு நோயை நொதியை வெளியிடுகிறது. அந்த நொதிக்கு பே அந்த நொதி என்ன பண்ணுது அப்படின்னா குடற்புண், இரத்த கசிவு மற்றும் வயிற்று வலி, அதே மாதிரி அந்த அதிக கோழையுடன் கூடிய மலக்கழிவு இதெல்லாம் ஏற்படுத்துது. அப்போ இந்த நோயோட அறிகுறிகள் அப்படின்னா வயிற்றுப்போக்கு முதல் ரத்தம் மற்றும் கோழையுடன் கூடிய சீதப்பேதி வரை வேறுபடுகின்றன. அப்போ இதோட அறிகுறிகள்ங்கிற முதல்ல வயிற்றுப்போக்கு தான், ரத்தம் மற்றும் கோழையுடன் கூடிய சீதப்பேதி.
அதில் பிளட்டும் வரும், கோலை கோலை உடன் கூடிய சீதப்பேதி அதில் காணப்படும் ஏற்படுது. ஸோ மலக்கழிவு கலந்த கெட்டுப்போன உணவு மற்றும் நீரிலிருந்து ஒட்டுண்ணியை கடத்தும் கடத்தியாக வீட்டு ஈகள் செயலாற்றுகிறது. மஸ்கா டொமஸ்டிகா அப்படின்னு சொல்லுவோம், வீட்டு ஈக்கள். இது வந்து எங்கேயாச்சும் இந்த மலக்கழிவு கலந்த கெட்டுப்போன உணவு மற்றும் நீரிலிருந்து எங்கேயாச்சும் இந்த மலக்கழிவுகளில் போயிட்டு உட்காந்துட்டு நான் அங்கேருந்து பறந்து வந்து நம்ம திறந்துருக்கக்கூடிய அந்த உணவில் வந்து உட்காரணும், தண்ணியில் வந்து உட்காந்துச்சுன்னா ஸோ அதை சாப்பிடும்போது அதன் மூலமாக அந்த என்டமீபா ஹிஸ்டோலைட்டிகா அப்படிங்கிற அந்த புரோட்டோசோவா அந்த வீட்டு ஈக்களோட அந்த கால்கள் அதன் மூலமாக நேராக ஃபுட் அண்டு வாட்டர் இதில் மிங்கிளாகி அந்த ஒட்டுண்ணி நோயை ப்ரொடியூஸ் பண்ணுது. அதுதான் அமீபியாசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மலக்கழிவு கலந்த உணவு மற்றும் நீரிலிருந்து ஒட்டுண்ணியை கடத்தும் கடத்தியாக வீட்டு ஈ. அப்போ அந்த டிரான்ஸ்மிட்டிங் ஏஜென்ட் என்ன அப்படின்னா வீட்டு ஈ அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுதான் அந்த ஃபஸ்ட் ஒன் புரோட்டோசோவா. இதுதான் அந்த புரோட்டோசோவா என்டமீபா ஹிஸ்டலிக்காவோட சக்சர் எண்டோசோம் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து உணவு குமிழ், பிளாஸ்மா சவ்வு, புரோபிளாசம், அகப்பிளாசம். ஸோ இதுதான் அந்த உட்கரு பகுதி. உட்கரு அது உள்ளே வந்து என்ன அப்படின்னா எண்டோசோம், இது அதோட சக்சர். இதுவும் கேட்பாங்க. ஸோ அந்த என்டமீபா ஹிஸ்டலைட்டிகா அமீபியாசிஸை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியது. அப்போ அந்த புரோட்டோசோவா அப்படிங்கிறது நேம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும், Entamoeba histolytica. So next one Africa தூக்க வியாதி அப்படின்னு சொல்லுவோம். ஆப்பிரிக்கா தூக்க வியாதி என்பது ட்ரிபனோசோமா சிற்றினங்களால் ஏற்படுத்தப்படுவதாகும். ட்ரிப்ப ட்ரிபனோசோமா அப்படிங்கிற ஒரு சிற்றினத்தினால ஏற்படுத்தப்படக்கூடியது தான் அந்த ஆப்பிரிக்கா தூக்க வியாதி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பொதுவாக சிட்சி என்ற இரத்த உறிஞ்சி ஈக்களால் ட்ரிபனோசோமா கடத்தப்படுது. அப்போ அந்த செட்சி அப்படிங்கிறது செட்சி என்ற இரத்த உறிஞ்சி ஈக்கள், இதனால தான் இந்த ட்ரிபனோசோமாங்கிறது கடத்தப்படுது. அப்போ இந்த ட்ரிபனோசோமா மூன்று சிற்றினங்கள் மனித தூக்கத்தை ஏற்படு தூக்க வியாதியை ஏற்படுத்துது. சரி, அப்போ இந்த ட்ரிபனோசோமா அப்படிங்கிறது என்ன தூக்க வியாதியை ஏற்படுத்தக்கூடியது. ஸோ இது வந்து செட்சி அப்படிங்கிற ஒரு ஈ மூலமாக நான் அதாவது ரத்தத்தை உறிஞ்சக்கூடிய ஈக்களால் கடத்தப்படுது இந்த ட்ரிபனோசோமா அப்படிங்கிறது. ஸோ இதை மூன்று சிற்றினங்களாக மனித தூக்க வியாதியை ஏற்படுத்துது. அதில் ஃபஸ்ட்டு ஒன் டி கேம்பியன்ஸ், அதாவது கிளாசினா பல்பாலிஸ் என்ற செட்சி, கிளாசினா பல்பாலிஸ் என்ற செட்சி ஈக்களால் பரவுகிறது. ஸோ இது இந்த கேம்பியன் காய்ச்சல் அல்லது மத்திய ஆப்பிரிக்கா தூக்க வியாதியை ஏற்படுத்துது. ஸோ இப்போ இதுதான் வந்து என்ன அப்படின்னா கேம்பியன் காய்ச்சல் அல்லது மத்திய ஆப்பிரிக்கா தூக்க வியாதியை ஏற்படுத்துது. ஸோ இந்த செட்சிங்கிற ஈ தான் வந்து இதை கடத்தக்கூடியது. அது பேர் என்ன அப்படின்னா சிற்றினம்னா ட்ரிபனோசோமா. இந்த ட்ரிபனோசோமாவை கடத்தி இந்த ஆப்பிரிக்கன் தூக்க வியாதியை ப்ரொடியூஸ் பண்ணுது. அதில் ரெண்டாவது ஒன்று, இப்போ ஃபஸ்ட்டு ஒன்று தான் பார்த்தோம். ஃபஸ்ட்டு ஒன்று என்ன அப்படின்னா அந்த ட்ரிபனோசோமா சிற்றினத்தில் டி கேம்பியன்ஸ், டி கேம்பியன்ஸ் அதாவது கிளாசினா பல்பலிஸ் அப்படிம்போம்.
கிளாசினா பல்பலிஸ், அதாவது அந்த இ செட்சி ஈன்னு சொல்லுவோம்ல, அது கிளாசினா பல்பலிஸ் ஈக்களால் பரவுகிறது. ஸோ இதுதான் அப்படி இந்த டிசீஸ் ப்ரொடியூஸ் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டாவது ஒன்று டி ரோடிசியன்ஸ், டி ரோடிசியன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். கிளாசினா மோர்சிடன்ஸ் என்ற வகை செட்சி ஈக்களால் பரவுகிறது. இது வந்து என்ன அப்படின்னு சொல்லுவோம்னா டி ரோடிசியன்ஸ் அப்படிங்கிற அந்த ட்ரிப்பனோசோமா சிட்ரினம் ரெண்டாவது ஒன்று. இது வந்து எந்த ஈ அப்படின்னா செட்சி ஈக்கள் தான். கிளாசினா மோர்சிடன்ஸ் அப்படிங்கிற ஒரு செட்சி ஈக்கால இது பரவுது. ஸோ இது ரோடிசியன் அல்லது கிழக்கு ஆப்பிரிக்கா தூக்க வியாதியை ஏற்படுத்துகிறது. இது இது ரோடிசியன் கிழக்கு ஆப்பிரிக்கா தூக்க வியாதியை ஏற்படுத்துது. அதே மாதிரி இந்த ஃபஸ்ட்டு ஒன்று ஆப்பிரிக்கா தூக்க வியாதியில் டி கேம்பியன்ஸ், இந்த ட்ரிப்பனோசோமா ஃபஸ்ட்டு ஒன்று டி கேம்பியன்ஸுங்கிறது செட்சி ஈக்களால் தான் பரவுது. அதுக்கு வந்து கிளாசினா பல்பாலிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து என்ன அப்படின்னா மத்திய ஆப்பிரிக்கா தூக்க வியாதியை ஏற்படுத்துது. அந்த ரெண்டாவது உள்ளது டி ரோடிசியன்ஸ் அப்படிங்கிறது கிழக்கு, அதாவது கிழக்கு ஆப்பிரிக்கா தூக்க வியாதியை ஏற்படுத்துது. ரோடிசியன் அல்லது கிழக்கு ஆப்பிரிக்கா தூக்க வியாதியை ஏற்படுத்துது. ஸோ அடுத்து மூணாவது ஒன்று, மூணாவது ட்ரிப்பனோசோமா சிற்றினம் அப்படின்னா டி குரூசி அப்படின்னு சொல்லுவோம். டி குரூசி. அப்போ இது ட்ரையட்டோமா மெஜிஸ்டா அப்படின்னு சொல்லுவோம். ட்ரையட்டோமா மெஜிஸ்டா அப்படிங்கிற அந்த ட்ரிப்பனோசோமா செட்ரினம் அப்படின்னு சொல்லுவோம். டி குரூசி ட்ரையட்ரோமா மெஜிஸ்டா அப்படிங்கிற என்ற பூச்சிகளால் பரவுகிறது. அப்போ டி குரூசிங்கிறது அந்த ட்ரிப்பனோசோமா ட்ரையஸ்டோமா மெஜிஸ்டா அப்படிங்கிற ஒரு பூச்சிகளால் இது பரவுது. மற்ற ரெண்டுமே வந்து இந்த செட்ஸிங்கிற ஈனால பரவுது, ஈக்களால் பரவுனுச்சு. ஸோ இது வந்து எப்படின்னா பூச்சிகள், அதான் ட்ரையட்டோமா மெஜிஸ்டாங்கிற பூச்சி மூலமாக பரவுனுச்சு. இது சாகஸ் நோய் அல்லது அமெரிக்கா தூக்க வியாதி என்று நோயை ஏற்படுத்துது. இது சாகஸ் அல்லது அமெரிக்கா தூக்க வியாதி என்ற நோயை ஏற்படுத்துது. இதான் அந்த ட்ரிப்பனோசோமாவில் அந்த மூன்று சிற்றினங்கள். இப்போ ஃபஸ்ட்டு ஒன்று என்ன அப்படின்னா டி கேம்பியன்ஸ். ஸோ ரெண்டாவது ஒன்று என்ன அப்படின்னா டி ரோடிசியன்ஸ். தேர்டு ஒன்று டி குரூசி. இந்த ஃபஸ்ட்டு ரெண்டுமே வந்து செட்ஸி அப்படிங்கிற அப்படிங்கிற ஈக்களால் தான் பரவுனுச்சு. இந்த ஃபஸ்ட்டு உள்ளது வந்து என்ன அப்படின்னா எந்த வியாதினா மத்திய ஆப்பிரிக்கா தூக்க வியாதி. அந்த ரெண்டாவது ஒன்று கிழக்கு ஆப்பிரிக்கா தூக்க வியாதி. மூணாவது ஒன்று அமெரிக்கா தூக்க வியாதி. இதை ஏற்படுத்துது. இதுதான் ட்ரிப்பனோசோமா. ஸோ இப்போ நம்ம அந்த பார்த்த ட்ரிப்பனோசோமாவில் அந்த இதான் ட்ரிப்பனோசோமா கேம்பியன்ஸ். இந்த ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தோம்ல செட்ரினம் அப்படிங்கிறது ஃபஸ்ட் ஒன் ட்ரிப்பனோசோமா கேம்பியன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஃபஸ்ட்டு வந்து தனித்த கசையிலை. இங்கே உள்ளது என்ன அப்படின்னா தனித்த கசையிலை. இந்த இடத்துல ரெண்டாக காணப்படுது, அதனால் இணைந்த கசையிலை. இது தனியாக காணப்படுது. இது இணைந்த கசையிலை, இது தனித்த கசையிலை.
இது அலையியக்க சவ்வு அப்படின்னு சொல்லுவோம். இது அலையியக்க சவ்வு ஒரு லேயர் இந்த இடத்துல காணப்படுது. இது இதோட அமைப்பு அப்படிங்கிறது உட்கரு, இது மென்படலம், இது மென்படலம். இந்த இடத்துல சின்ன துளை போன்று காணப்படுதுல, இதுதான் என்ன அப்படின்னா உணவு சேமிப்பு உணவு துகள். இந்த இடத்துல உணவு சேமிக்கக்கூடிய சேமிப்பு உணவு துகள் அப்படிங்கிறது இங்கே காணப்படும். அதே மாதிரி கடைசியில் உள்ளது அடித்துகள் கைனட்டோபிளாஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். அடித்துகள் கைனட்டோபிளாஸ்ட், இதுதான் ட்ரிபனோசோமா கேம்பியன்ஸ். நெக்ஸ்ட் வந்து காலா அசர், காலா அசர் அப்படின்னு சொல்லுவோம், அல்லது வயிற்றறை லிஸ்மேனியாசிஸ், லிஸ்மேனியாசிஸ் என்ற நோய் லிஸ்மேனியா டோனோவானி என்னும் ஒட்டுண்ணியால் ஏற்படுது. இப்போ காலா அசார் அப்படிங்கிறது இல்லைன்னா வயிற்றறை லிஸ்மேனியாசிஸ் என்ற நோய், காலா அசார் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா வயிற்றறை லிஸ்மேனியாசிஸ் என்ற நோய் லிஸ்மேனியா டோனோவானி என்னும் ஒட்டுண்ணியால் ஏற்படுகிறது. ஸோ இவற்றை என்ன பூச்சி அப்படின்னா மணல் பூச்சி என்ற நோய் கடத்திகள் பரப்புகின்றன. இந்த லிஸ்மேனியா டோனோவானி அப்படிங்கிற அந்த ஒட்டுண்ணியை எது பரப்புது அப்படின்னா மணல் பூச்சி என்ற நோய் கடத்தி பரப்புது. அப்போ இந்நோயால் எண்டோதிலியல் செல்கள், எலும்பு மச்சை, கல்லீரல், நிணநீர் சுரப்பிகள், அதான் எண்டோதிலியல் செல்ஸ் உள்ள அந்த செல்ஸ் காணப்படக்கூடியது, எலும்பு மச்சை போன் உள்ள இருக்கக்கூடியது போன் மேரோ அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து லிவர், கல்லீரல், நிணநீர் சுரப்பிகள், அதாவது லிம்ப் கிளான்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது ஸ்பிளின் மண்ணீரல், அடுத்து வந்து பிளட் வெசல்ஸ் இரத்த குழாய்கள், இரத்த குழாய்கள் ஆகியவற்றில் தொற்று ஏற்படுகிறது. அப்போ அந்த கேலாசார் அப்படிங்கிறது எப்படி ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்னா லிஸ்மேனியா டோனோவானி அப்படிங்கிற ஒட்டுண்ணியால் ஏற்படுது. இந்த ஒட்டுண்ணியை கடத்தக்கூடிய நோய் கடத்தி என்ன அப்படின்னா மணல் பூச்சி, மணல் பூச்சிங்கிற ஒன்று தான் இதை பரப்புது. ஸோ இந்த நோய் வந்தது அப்படின்னா கலாசார், இந்த இன்னொன்று வந்து என்ன சொல்கிறோம் வயிற்றறை லிஸ்மேனியாசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதனால் என்னென்ன ஏற்படுது அப்படின்னா எண்டோதிலியல் செல்ஸ், எலும்பு மச்சை, அடுத்து வந்து கல்லீரல், நிணநீர் சுரப்பிகள், மண்ணீரல் மற்றும் இரத்த குழாய்கள் ஆகியவற்றில் தொற்று ஏற்படுது. அப்போ தொற்று ஏற்பட்ட அடுத்து என்ன நடக்கும்னா எடை குறைதல், இரத்த சோகை, காய்ச்சல், கல்லீரல் மற்றும் மண்ணீரல் வீக்கம், அதெல்லாம் இன்ஃப்ளமேஷன் ஆயிரும். கல்லீரல் மண்ணீரல்லாம் வீக்கம் அடைஞ்சிரும், எடை குறைய, இரத்த சோகை ஏற்படும், காய்ச்சல், இதெல்லாம் அதோட அறிகுறிகள் ஆகியவை என்னோட இந்த நோயோட அறிகுறிகள் தான் கேலாசார். அப்போ அந்த கேலாசாருங்கிற அந்த நோயை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அந்த பேரசிட் ஒட்டுண்ணி என்ன அப்படின்னா லிஸ்மேனியா டோனோவானி. அதை பரப்பக்கூடிய அந்த டிரான்ஸ்மிட்டிங் ஏஜென்ட் அப்படின்னா டிரான்ஸ்மிட்டிங் ஏஜென்ட் மணல் பூச்சி அப்படின்னு சொல்லுவோம். மணல் பூச்சி அதான் டிரான்ஸ்மிட்டிங் ஏஜென்ட். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து மலேரியா. மலேரியாவானது பல்வேறு வகையான பிளாஸ்மோடிய இனங்களான P vivax, P ovale, P malaria, P falciparum ஆகியவற்றால் ஏற்படுது. இது வந்து என்ன அப்படின்னா அந்த பிளாஸ்மோடியத்தினால ஏற்படக்கூடியது இந்த மலேரியா. ஸோ இதில் நாலு வகை இருக்கும். ஒன்று வந்து பிளாஸ்மோடியம் வைவாக்ஸ், பிளாஸ்மோடியம் ஓவிலே, அடுத்து Plasmodium malariae and Plasmodium falciparum ஆகியவற்றால் ஏற்படுது. பிளாஸ்மோடியம் ட்ரோபோசைட்டுகள் அப்படின்னா ட்ரோபோசைட்டுகள் என்ற முதிர் நிலையில் மனிதர் இரத்த சோப்பணிகளில் வாழ்கிறது. அப்போ அந்த ட்ரோபோசைட்ஸ் அப்படிங்கிற சைட்டுகள்ங்கிறது மெச்சூர்டு மனிதனோட இரத்த சிவப்பணுக்களில் வாழக்கூடியது. ஸோ இது நோய் தொற்றிய பெண் அனாப்ளஸ் கொசு கடிப்பதன் மூலம் ஒருவரிடத்து மற்றவருக்கு பரவுகிறது. அப்போ அந்த எது இந்த மலேரியா ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியது என்ன அப்படின்னா ஃபீமேல் அனாப்ளஸ் மஸ்கிட்டோன்னு சொல்லுவோம். மேல் மஸ்கிட்டோ கிடையாது, பெண் அனாப்ளஸ் மஸ்கிட்டோ. அப்போ இந்த மஸ்கிட்டோ வந்து ஒரு மலேரியாவால் அஃபெக்ட் ஆன ஒரு பர்சனை போயிட்டு இந்த ம அந்த மஸ்கிட்டோ கடிச்சிச்சு அப்படின்னா அந்த ஹியூமனோட உடம்புக்குள்ளே உள்ள அந்த பேரசிட் அந்த மலேரியாவோட அனாப்ளஸ் மஸ்கிட்டோ, பெண் அனாப்ளஸ் மஸ்கிட்டோவோட உடம்புக்குள்ளே என்ட்ரு ஆயிரும். ஸோ அது அங்கேருந்து மல்டிப்ளிகேஷன் ஆகி என்ன அது அதுக்கப்புறம் அந்த அதில் மெச்சூர்டு ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த மஸ்கிட்டோ எப்போ ஒரு ஹெல்த்தி பர்சனை கடிக்குதோ, ஒரு நோய் இல்லாத ஒரு பர்சனை கடிக்குதோ, அப்போ ஈஸியாக அந்த பேரசிட் அப்படிங்கிறது டிரான்ஸ்மிட் ஆகும். ஸோ இதுதான் அதோட லைஃப். மு முதிர் நிலையில் முதிர் நிலையில் மனித ரத்த சிவப்பணுக்களில் வாழக்கூடியது தான் இந்த மலேரியா பிளாஸ்மோடியம். ஸோ அப்போ அந்த ஃபோர் டைப்ஸுங்கிறது தெரியணும். Plasmodium vivax, Plasmodium ovale, Plasmodium malaria and Plasmodium falciparum. இதுதான் அந்த ஃபோர் டைப்ஸ். ஸோ இந்த ஃபோர் டைப்ஸுக்கு பின்னாடி அந்த மலேரியாவோட வகைகள் அப்படின்னா மலேரியா வகை, நோய் காரணி, சோப்பன் சுழற்சியில் காலம், சோ சோப்பனில் காணப்படக்கூடிய அந்த காலம் அதோட லைஃப் சைக்கிளில். இப்போ மலேரியாவோட வகைன்னா ஃபஸ்ட்டு டெர்சியன் தீங்கற்ற டெர்சியன் வைவாக்ஸ் மலேரியா, தீங்கற்ற டெர்சியன் வைவாக்ஸ் மலேரியா. அதாவது நோய் காரணி அப்படின்னா பி வைவாக்ஸ், பி வைவாக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது எவ்வளோ நேரம் அந்த ரத்த சோ சுழற்சியில் சோப்பன் சுழற்சியோட காலம் எவ்வளோன்னா நாற்பத்தஞ்சு மணி நேரம். ஸோ நெக்ஸ்ட்டு குவாடன்ஸ் மலேரியா, இது வந்து பி மலேரியே அப்படின்னு சொல்லுவோம். பி மலேரியா, குவாடன்ஸ் மலேரியா அப்படின்னு சொல்லுவோம். பி மலேரியா எழுபத்தி ரெண்டு மணி நேரம் சோப்பன் சுழற்சியின் காலம், seventy two hours. So next மிதமான tertian malaria P ovale. So இப்போ இதோட காலம் அப்படின்னா ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ். நான் மிதமான tertian malaria P ovale.
ஸோ ஃபார்ட்டி எயிட் அதாவது நாற்பத்தெட்டு மணி நேரம். ஸோ நெக்ஸ்ட்டு வீரியமிக்க டெர்சியன் குவாடிடியன் மலேரியா, வீரியமிக்க டெர்சியன் அல்லது குவாடிடியன் மலேரியா. ஸோ இது வந்து பி பால்சிபரம். ஸோ இதோட டைம் அப்படின்னா முப்பத்தாறுலேருந்து நாற்பத்தெட்டு மணி நேரம், அதாவது பி பால்சிபரம். அப்போ அந்த ஃபோர் டைப்ஸுமே வந்துடுது. நோய் காரணி அதாவது பிளாஸ்மோடியம், மலேரியல் பிளாஸ்மோடியம் அப்படின்னா P vivax, Plasmodium vivax, Plasmodium malaria. அதான் பி அப்படிங்கிறதுக்கு அந்த மீனிங் என்னென்னா Plasmodium, Plasmodium vivax, Plasmodium malariae, Plasmodium ovale, அடுத்து பிளாஸ்மோடியம் ஃபால்சிபரம், பிளாஸ்மோடியம் ஃபால்சிபரம். இதான் ஃபோர் டைப்ஸ் ஆஃப் பிளாஸ்மோடியம். இதில் சீரியஸ் ஒன் அப்படின்னா பிளாஸ்மோடியம் ஃபால்சிபரம், அதில் சீரியஸ் ஒன் அப்படின்னு செப்பரேட்டாக கேட்பாங்க. இதுதான் மலேரியாவோட வகைகள். இப்போ இதில் புரோட்டோசோவா நோய்கள் அப்படிங்கிறது பார்த்தா, இப்போ புரோட்டோசோவா அப்படின்னா ஏறத்தாழ ஃபிஃப்டீன் புரோட்டோசோவா இனங்கள் ஒட்டுண்ணிகளாக வாழ்ந்து வருகிறது. இதே ஒன் மார்க்கில் கேட்கலாம், எவ்வளோ புரோட்டோசோவா ஒட்டுண்ணி இனங்கள் உள்ளன வாழ்ந்து வருகிறது அப்படின்னா பதினஞ்சு, அதான் ஃபிஃப்டீன். ஸோ அப்போ இது வந்து அமீபியாசிஸை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியது, அமீபியாசிஸ் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய இது. அதை இப்போ அந்த புரோட்டோசோவா அப்படின்னா என்டமீபா ஹிஸ்டலைட்டிக் ஆகிறது தான் அந்த அமீபியாசிஸை ப்ரொடியூஸ் பண்ணும், அமீபிக் சீதபேதியை என்ன ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியது. ஸோ இது வந்து பெருங்குடல் சுவரை சிதைக்கக்கூடிய நொதியை சிந்தசைஸ் பண்ணி, அதாவது உற்பத்தி செய்து என்ன அதை சிதைக்குது, திசு சிதைவு நொதியை வெளியிடுகிறது. அதனால தான் குடற்புண், ரத்த கசிவு, வயிற்று வலி இதெல்லாம் வரக்கூடியது. அதே மாதிரி கோழையுடன் கூடிய மலக்கழிவு இது எல்லாமே அதில் காணப்படும். ஸோ இப்போ இதை டிரான்ஸ்மிட் பண்ணக்கூடிய டிரான்ஸ்மிட்டிங் ஏஜென்ட் அப்படின்னா ஹவுஸ் பிள்ளை, அதாவது வீட்டு ஈக்கள், வீட்டு ஈக்கள் தான் transmitting agent. Water and food contamination, உணவு மற்றும் நீர்லேருந்து பரவக்கூடியதான் இந்த புரோட்டோசோவா நோய். அதான் நம்ம சாப்பிடும்போது ஈக்கெல்லாம் உட்காராம பார்த்துக்கிறணும், இல்லை அப்படின்னா நிறையா டிசீசஸ் டிரான்ஸ்மிட் ஆகும். அதில் ஒன்று இந்த புரோட்டோசோவா நோய். ஹவுஸ் பிள்ளையோட அந்த காலில் நிறையா ஜேர்ம்ஸ் இருக்கும். ஸோ ஈஸியாக அந்த டிசீஸ் டிரான்ஸ்மிட் ஆகும். அப்போ புரோட்டோசோவா நோய்ங்கிறது இதுதான். இப்போ என்னென்ன வேலையெல்லாம் பார்க்குது அப்படின்னா அது ஒரு என்சைமை செக்ரேட் பண்ணுது. அதாவது நோய் உண்டாக்கும் நிலை அப்படிங்கிறது ட்ரோபோசாய்ட் அப்படின்னு சொல்லுவோம். இது விருந்து அது எங்கே போய் என்ட்ராயிருக்கோ அந்த பெருங்குடல் சுவரை துளைக்கிறதுக்கான ஒரு என்சைம்ஸை செக்ரேட் பண்ணுது. ஸோ அதன் மூலமாக வயிற்று வலி, இரத்த கசிவு இதெல்லாம் குடற்புண் ஏற்படுது. அப்புறம் என்ன அடுத்தடுத்த சிம்டம்ஸ். ஸோ நெக்ஸ்ட்டு ட்ரிப்பனோசோமா பார்த்தா ட்ரிப்பனோசோமாவில் வந்து மூன்று சிற்றினங்கள் காணப்படுது. இப்போ ஆப்பிரிக்கா தூக்க வியாதியை ஏற்படுத்தக்கூடியது. இதை டிரான்ஸ்மிட் பண்ணக்கூடியது அப்படிங்கிறது செட்ஸி அப்படிங்கிற டி செட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதான் செட்ஸி என்ற ரத்த உறிஞ்சி ஈக்கலாக ட்ரிப்பனோசோமா கடத்தப்படுது. இப்போ இதில் மூணு வகை இருக்குது. என்னென்ன அப்படின்னா டி கேம்பியன்ஸ், இன்னொன்று வந்து டி ரோடிசியன்ஸ், அடுத்து டி குரூசி. இதான் மூணு வகை ட்ரிப்பனோசோமா. ஸோ அப்போ அந்த ஃபஸ்ட்டு ரெண்டும் வந்து செட்ஸுங்கிற ஈயால் டிரான்ஸ்மிட் பண்ணப்படுது. அடுத்து தேர்டு ஒன்று அப்படிங்கிறது எதனால் அப்படின்னா இப்போ பூச்சினால், அதாவது ட்ரையட்டோமா மெஜிஸ்டா அப்படிங்கிற ஒரு பூச்சிகளால் டிரான்ஸ்மிட் ஆகக்கூடிய டிசீஸ் தான் அது.
ஸோ அதுக்கடுத்து காலா அசார் பார்த்தோம். காலா அசார் அப்படிங்கிறது வயிற்றறை லிஸ்மேனியாசிஸ் என்ற நோய் அப்படின்னு சொல்லுவோம். லிஸ்மேனியா டோனோவானி என்ன ஒட்டுண்ணியால் ஏற்படுது. இப்போ காலா அசார் அப்படிங்கிறது லிஸ்மேனியா டோனோவானோ அப்படிங்கிற ஒரு ஒட்டுண்ணியால் ஏற்படுத்தக்கூடியது. ஸோ இதுதான் அந்த மூணு காலா அசார் இருக்குது. அப்போ இதை டிரான்ஸ்மிட் பண்ணக்கூடிய அந்த டிரான்ஸ்மிட்டிங் ஏஜென்ட் அப்படின்னா மணல் பூச்சி. இப்போ ஃபஸ்ட்டு ஒன்று டி கேம்பியன்ஸ் அப்படிங்கிற ட்ரிப்னோசோமா அப்படின்னா ஹவுஸ் பிளே விடி. டி ரோடிசியன்ஸ் அப்படின்னா அதாவது செட்ஸு சாரி செ செட்ஸி ஈக்களால் பரவுகிறது. டி கேம்பியன்ஸ் வந்து என்ன அந்த செட்ஸி ஈக்களால் பரவுது. அதே மாதிரி டி ரோடிசியன்ஸ் அப்படிங்கிறது அந்த செட்ஸி ஈக்களால் பரவக்கூடியது. அடுத்து டி குரூசிங்கிறது ட்ரைட்டோமா மெஜிஸ்ட்ரோ அப்படிங்கிற ஒரு பூச்சியால் பரவக்கூடியது. அதே மாதிரி இந்த காலா அசார் அப்படிங்கிறது மணல் பூச்சி என்ன அதுதான் நோய் கடத்தி, அதனால் பரவுது. ஸோ அப்போ இது வந்து என்னென்ன பார்ட்டெல்லாம் அஃபெக்ட் ஆகுது இந்த கேலா அசார் அப்படிங்கிறதுனால ரெண்டு மார்க்கு கேட்பாங்க. நோயால் பாதிக்கப்படக்கூடிய ஆர்கான்ஸ் அப்படி அதாவது செல்கள் அப்படின்னா எண்டோதிலியல் செல்கள், எலும்பு மச்சை, கல்லீரல், நிணநீர் சுரப்பிகள் மற்றும் மண்ணீரல், இரத்த குழாய்கள் ஆகியவற்றில் தொற்று ஏற்படுகிறது. எடை குறைதல் இது எல்லாமே அதோட சிம்டம்ஸ். அந்த ஸ்பிளின், அந்த லிவர் இது எல்லாமே வீக்கமடையுது, இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு சொல்லுவோம். கல்லீரல், மண்ணீரல், இரத்த சோகை, காய்ச்சல், எடை குறைதல் இது எல்லாமே அதோட சிம்டம்ஸ். ஸோ நெக்ஸ்ட்டு மலேரியா பார்த்தோம். மலேரியாவில் வந்து மெயினாக ஒரு ஃபோர் சிம்டம்ஸ், அதாவது ஃபோர் பிளாஸ்மோடியம் இருக்குது. Plasmodium malaria, Plasmodium ovale, Plasmodium vivax, Plasmodium falciparum தான் ஃபோர் டைப்ஸ். ஸோ இதுதான் அந்த மலேரியாவை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியது. ஸோ ஆகியவற்றால் ஏற்படுகிறது. அப்போ அந்த பிளாஸ்மோடியம் அப்படிங்கிறது எங்கே யார் மேலே என்ட்ராகும் அப்படின்னா, எதில் என்ட்ராகும் அப்படின்னா மெச்சூர்டு சோப்பணு, முதிர்ந்த நிலையில் மனிதன் ரத்த சோப்பணுக்குள்ளே வாழக்கூடியது. இது எப்படி இந்த நோயை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியது எது அப்படின்னா பெண் அனாப்ளஸ் மஸ்கிட்டோ. அப்போ இந்த மஸ்கிட்டோ போய் கடிச்ச உடனே நம்மளுக்கு மலேரியா வந்துருமா சார் அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அந்த பெண் அனாப்ளஸ் மஸ்கிட்டோ எப்போ போயிட்டு ஒரு மலேரியா உண்டான பர்சனை கடிக்குதோ அப்போ அந்த மலேரியா உண்டான பர்சனோட உடம்புக்குள்ள உள்ள இந்த பேரசிட் ஒட்டுண்ணி அந்த மஸ்கிட்டோட உடம்புக்குள்ளே என்ட்ராயிரும். ஸோ அங்கே என்ட்ரானதுக்கப்புறம் நிறையா ஸ்டேஜஸ் எல்லாம் அதில் ம மல்டிப்ளிகேஷன் ஆகும். ஸோ அது நச்சை ப்ரொடியூஸ் பண்ணுற அளவுக்கு ஹிமோஸ்வாயின்கிற ஒரு நச்சை ப்ரொடியூஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் அந்த மஸ்கிட்டோ, அந்த பர்டிகுலர் மஸ்கிட்டோ போயிட்டு எப்போ ஒரு ஹெல்த்தி பர்சனை, ஒரு நோய் இல்லாத ஒரு பர்சனை கடிக்குதோ அப்போ அந்த பர்சனுக்கு அந்த மலேரியாங்கிறது ஈஸியாக டிரான்ஸ்மிட் ஆகும். ஸோ இதுதான் அந்த மலேரியா அப்படிங்கிறது. So okay, thank you students. Next class அடுத்த லெசன் பார்ப்போம். Okay, thank you students.